என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் Naam Tamilar கட்சினாவே சின்னம் சின்னம் தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. விவசாய சின்னம் கொடுத்தாங்க, இப்ப ஏன் மைக் சின்னம் மாத்துனாங்க? மாத்தலைங்க, முடக்கி புடுங்கிட்டாங்க. நீங்க எந்த சின்னத்தை கொடுத்தாலும் சரி, எங்க தத்துவம், கொள்கை, சித்தாந்தம் மாறாது. நீங்க மைக் சின்னம் கொடுத்தாலும் சரி, விவசாய சின்னம் கொடுத்தாலும் சரி, எங்க கொள்கை, கோட்பாடு, தத்துவம், சித்தாந்தம் எல்லாமே ஒண்ணுதான். தற்சார்பு பொருளாதாரம், இலவச கல்வி, தரமான மருத்துவர், படிச்சவன் படிக்காதவன் அத்தனை பேர்த்துக்கும் அரசு வேலை, ஊழல் லஞ்சம் இல்லாத அரசு ஆட்சி, இதுதாங்க எங்களுக்கு கொள்கை தத்துவம். நீங்க எந்த சின்னத்தை வேணாலும் மாத்துங்க. அதனால சின்னம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. எங்க எண்ணம் மட்டும் உறுதியா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பில் அமர்த்த வேணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் தான் எங்களுக்கு இருக்குதோ ஒழிய சின்னம் எங்களுக்கு பெரிய பொருட்டே இல்லைங்க. இப்ப பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் இந்த குரு பெயர்ச்சின்னு ஒண்ணு வருது, சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு வருது. ஆனா இந்த மோடி மட்டும் பயிற்சியே ஆக மாட்டேன்றாருங்க. எட்டாயிரத்தி நானூறு கோடியில ஒரு விமானத்தை வாங்கிட்டு அடாடாடாடா என்னென்ன அழிச்சாட்டியும், மதியானம் ஒரு ட்ரெஸ் என்ன போட்டுக்க, கண்ணாடி என்ன, தேர்தல் பிரச்சாரத்துக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் என்ன, கேமராமேன் என்ன, கூலிங் கிளாஸ் என்ன, அடாடாடா என்ன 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 கேட்டா நான் ஏழைத்தாயின் மகன் நம்பணும். நம்பலன்னா பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் அக்கௌண்ட்ல கிடையாது. நான் ஏழைத்தாயின் மகன் நம்புங்க. இல்ல நான் நம்பினா மட்டும்தான் பாஞ்சு லட்சம் அக்கௌண்ட்ல போடுவோம், இல்லைன்னா போட மாட்டோம். பேசுறாரு கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரையும் என்னோட குடும்பம் வேணாம், நான் நீங்க எங்க விட்டுட்டு போயிருவீங்க, அப்ப நாங்க எங்க போய் அண்டி பிழைக்கிறது? உங்க குடும்பத்தையே உங்களால பார்க்க முடியல, கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரை உங்க குடும்பம் அப்படின்றீங்க. வேணாம் வேணாம், நீங்க எட்டாயிரத்தி நானூறு கோடி போட்டு நீங்க விமானம் வாங்குனீங்க இல்லையா, அதுல சொகுசா பயணம் பண்ணுங்க. நாட்டை நாங்க Naam Tamilar கட்சி பிள்ளைங்க பாத்துக்கிறோம், சரிங்களா? இப்ப அடுத்தது என்னன்னா, இப்ப பெரிய ஒரு பெரிய ஒரு சிக்கலா ஒரு விஷயம் அப்படின்னா, எல்லா கட்சிக்கும் எல்லா கட்சிக்காரங்களும் பெரிய பெரிய பிரஷர். தேர்தல் வந்துட்டாவே பெரிய ஒரு தலைவலி. யாரு கூட கூட்டணி வைக்கலாம், எவ்வளவு கமிஷன் வாங்கலாம், எவ்வளவு பெட்டி மாத்தலாம் அப்படின்றதுலயே பெரிய தலைவலியா போயிடுச்சு. இதுக்கெல்லாம் திட்டம் போடுற நீ, இதுக்கெல்லாம் உங்களை மூளைய கசக்கி இரவு பகல் பார்க்காம உழைக்கிற நீ, உன்னை நம்பி ஓட்டி ஓட்டு போடுற மக்களுக்கு வருங்கால தலைமுறைக்கு தரமான கல்விக்கு என்ன திட்டம் வச்சிருக்க? நீர்நிலையை பாதுகாக்க நீர் மேலாண்மைக்கு என்ன திட்டம் வச்சிருக்க? பொருளாதாரத்தை உயர்த்த இளைஞர்களுக்கு என்ன வேலை வாய்ப்புக்கான என்ன திட்டம் வச்சிருக்க?
லஞ்சம் இல்லாத ஆட்சியை உருவாக்க என்ன திட்டம் வச்சிருக்க? காவல்துறை காவல்துறைக்கு பாதுகாப்பு இருக்கா? வந்தவன் போனவன் எல்லாருமே காவல்துறையை மிரட்டுறான். இதே என் அண்ணன் ஆட்சிக்கு வந்து வந்துட்டோம், நீ எத்தனை நாள் இருப்ப, எங்க என்ன வேலை செய்யற, எப்ப போக அப்படின்ற அப்படின்னு உங்களோட தகவல் எல்லாமே வந்து என்ன என்ன செய்யப்படும், உறுதி செய்யப்பட்டு தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்படும். கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லி நிறைவு பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு கதை தான். சிவன், ஆதிசிவன், நம்ம எல்லாருமே வணங்குறோம் இல்லையா ஆதிசிவன். அவர் அவர் அவங்களோட மனைவி சக்தி அழிக்கிறதுக்கு ஒரு அரக்கன் வரான். அந்த அரக்கனை வந்து வதம் பண்றதுக்கு காளிதேவி கிட்ட வந்து வரம் கேட்கிறாங்க அரக்கன். அரக்கன் என்ன சொல்றாங்கன்னா, காளிதேவி கிட்ட எந்த ஆயுதத்தையும் எடுத்து சண்டை போடாத, அவரை வந்து தகாத வார்த்தையில திட்டு அவளோட பலம் முழுக்குமே குறையும் அப்படின்னு சொல்றான். ரெண்டாவது நாள் போர் தொடங்குது. அரக்கன் வரான், பராசக்தி வந்து முன்னாடி நிக்கிறா, தகாத வார்த்தைகள்ல வந்து திட்டுறா. ஆதிசக்தி வானத்துக்கும் பூமிக்கும் நிக்க விசு விசுவரமும் எடுத்து நின்ற அவளோட உருவம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. எந்த மான தமிழ் மானக்காவது தன்னுடைய மனைவி திட்டுனா ரோஷம் வருமா வராதா? அவர் நம்ம ஆதிசிவன், அவர் வந்து நின்னு நின்னு கேக்குறாரு, சக்தி உன்னோட பலம் என்னன்னு உனக்கு தெரியுமா? சாதாரண ஒரு அற்பன் அரக்கன் அவன் வந்து பேசுனா உன்னோட சக்தி எல்லாம் குறை குறையுமா? கமான் my dear, வா, என்னில் சரிபாதி உனக்கு தரேன் நான். சரிபாதி அந்த ஆதிசிவன் எப்படி தன்னோட சரிபாதி சரிபாதி சக்திக்கு கொடுத்தாரோ அதே மாதிரி என் அண்ணன் பொலிட்டிக்கல் போஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு என் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் சரிபாதி பெண்களுக்கு இருபது பெண்கள் இருபது ஆண்கள் அரசியல் களத்தில் உனக்கான சுதந்திரத்தை புரட்சியை நீயே நீயே கட்டமை என்று சரிபாதி ஆண்களுக்கும் சரிபாதி பெண்களுக்கும் அரசியல் களத்தை களமாட நிறுத்தியிருக்கிறார் Senthamizh Seeman. தமிழக வரலாற்றிலேயே மிகப்பெரிய புரட்சி இந்த அரசியல் புரட்சி. வேற எந்த கட்சியாவது நிறுத்திருக்கா? கிடையாது. பெண்களை நிறுத்தி எப்படி வெல்ல முடியும்? பெண்களுக்கு எங்க, ஆண்களுக்கு எங்கிருந்து வீரம் வருது? ஆண்களுக்கு எங்கிருந்து வீரம் வருது? ஆத்தாட்ட குடிச்ச பால்ல இருந்து வருது. பால் குடிக்கிற ஆம்பளைக்கே வீரம் இருக்குன்னா குடுக்கிற பொம்பளைக்கு இருக்காது? வீரம் எங்கிருந்து வருது? அங்க வீரம் வீரம் செறிந்த பெண்கள். இப்போ கடைசியா ஒன்னே ஒண்ணுங்க, பெண் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அஞ்சு வயசு பிள்ளையில இருந்து ஐம்பது வயசு பாட்டி வரைக்கும் கற்பழிக்கிறான். இப்ப நம்ம வேட்பாளர் அவர் ஒருவர் மட்டும் மருத்துவர் கிடையாது, அவர் குடும்பமே மருத்துவ குடும்பம். ரெண்டு மகன்களும் மருத்துவர், ரெண்டு மருமகளும் மருத்துவர். இப்போ நம்ம அவரை வெளில வச்சுட்டு நாடாளுமன்றம் அமை அனுப்பி நாடாளுமன்ற உறுப்பினரா அவர் வராரு. என் பிள்ளைகிட்ட யாரு யார் சிலிமிசம் பண்ணது? வா வா, அப்படியே ஆபீஸ் ரூம் போ, உன்கிட்ட உன் உடம்புல இருக்கிற எந்த ஹார்மோன் என் பிள்ளைங்க கிட்ட தவறா நடக்கிறதுக்கான தூண்டுதலை உண்டாக்குச்சு, வா அதுக்கு மருத்துவம் பாக்குற அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்குதான் மருத்துவர் களம் களத்தில் நிறுத்தி இருக்காரு. பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அளிக்க ஒரே கட்சி Naam Tamilar கட்சி தான். தேக மருத்துவம் பார்த்த என் மருத்துவரை தேச மருத்துவம் பார்க்க களத்தில் நிறுத்தி இருக்கிறார் நமது அண்ணன் Senthamizh Seeman அவர்கள். அவர்களை வெல்ல வைத்து நாடாளுமன்றம் அனுப்பி தமிழனின் முதல் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிக்க நாம் அனைவரும் பண்ண வேண்டியது ஒரே விஷயம்தான். வாக்குப்பெட்டியில் இருக்கிற நாலாவது நம்பர் பொத்தானை அழுத்தி அவருக்கு நம்மளை வலிமை மிக்க வாக்கை செலுத்தி அவரை வெல்ல வைக்க வேண்டியது அப்படின்றதான் நம்மளோட முதல் கடமை. வாய்ப்புக்கு நன்றி. Naam Tamilar.
நன்றி. அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு சந்திரமோகன் அவர்கள்.